Hi friends, Pandian Stores real next ப்ரொமோவில் நம்ம மயில் வீட்டுக்கு வந்த உடனேயும் சென்னையிலேருந்து அவங்களுக்காக என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்களோ அவங்கக்கிட்ட கொடுத்து அவங்க எல்லார்கிட்டேயும் வந்து நல்ல பேர் வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிக பிரசங்கித்தனத்தை விட்டுடலாமே அப்படின்ற மாதிரி நம்ம ராஜியும் மீனாவும் அட்வைஸ் பண்ணுறாங்க. வழக்கமாக அவங்க அட்வைஸ் பண்ணாலோ ஏதாவது குதர்க்கமாக பேசினாலோ முகத்தில் அடித்த மாதிரி பேசி அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து சரிங்க ராஜி, அதாவது சரி ராஜி, சரி மீனா அப்படின்னு அவங்க பேச்சை கூட கேட்டுக்கிறாங்க. அவங்களுக்கு சந்தேகம் வந்துடுது. மீனா எல்லாத்தையுமே ஈஸியாக ஸ்மெல் பண்ணிடுவாங்க. ஸோ மயிலோட ஆட்டிடியூடில் சேஞ்ச் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. இதை பற்றி நம்ம கோமதிக்கிட்டையும் சொல்கிறாங்க ஒரு வார்த்தை. மீனா, நீ எல்லாத்துலேயும் குத்தம் கண்டுபிடிக்காத, உன் வேலையை நீ பார்த்துட்டு ஈர, அவள் எப்படியோ இருந்துட்டு போகிறா, நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மயில் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி, மா நம்ம நினச்ச மாதிரிலாம் இல்லை, இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கலாம் ரொம்ப கண்ணியமானவங்களா நாணயமானவங்களா இருக்காங்க, சின்ன பொய்யை கூட அக்செப்ட் பண்ண மாட்டாங்க போல இருக்கு. ராஜி டியூஷன் விஷயத்த தெரியாமல் பண்ணுறேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு அப்புறமா சொல்கிறேன்னு தான் சொன்னான். ஆனால் நான் வந்து முந்திரி கொட்டை மாதிரி நல்ல பேர் எடுக்கிறதுக்காக சொல்லி மாட்ட விட்டுட்டேன். ஏகப்பட்ட பிரச்சனையாச்சு. நான் அப்போவே யோசிச்சிருக்கணும். நான் இப்போ இவ்வளோ பெரிய பொய்யெல்லாம் சொல்லி தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், மாமா என்ன கொன்று போட்டுருவாரு அப்படின்னு சொல்லியும் அந்த நகை என்னைக்காவது ஒரு நாளைக்கு காட்டி கொடுக்க தானேம்மா போகுது அப்படின்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு திரும்பி பார்க்குறாங்க எதார்ச்சியாக அங்கே வந்து கோமதி இருக்காங்க. கோமதியை பார்த்த உடனே ஃபோனை கீழே போட்டுடுறாங்க நம்ம மயில். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பேசிகிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பக்கத்தில் கோவமாக கேட்குறாங்க கோமதி. அது வந்து அத்தை அப்படின்னு சொல்லிட்டு, நீ பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன், அப்போது நீ போட்டுட்டு வந்த நகை எல்லாமே கவரிங், இன்னும் என்னெல்லாம் போய் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது மயில் வந்து சொல்ல வராங்க, போதும் என்கிட்ட நீ சொல்லாத, நீ சொல்லாமல் நான் விட மாட்டேன், அதே மாதிரி நானும் சொல்ல மாட்டேன், மாமா கிட்ட நீயே உண்மையை சொல்லிட்டு மன்னிப்பு கேளு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி.